அரசு ஊழியர்கள் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. நான் ஹிட்லர் என்றால் நீங்கள் ரஷ்யாவா? அனுரவின் கேள்வியில் மூக்குடைக்கப்பட்ட கம்மன்பில. இஷாரா செவ்வந்தி பின்னணியில் சக்தி வாய்ந்த பாதாள குற்றவாளிகள், நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. முன்னாள் எம்பி நாலக கொடகேவா சிஐடியில் முன்னிலை. வடக்கு கிழக்கில் போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடுகள், அனுர உறுதி. இலங்கையின் பதில் பிரதம நீதியரசராக நியமிக்கப்பட்ட தமிழர். அரசு அலுவலகத்தில் முன்னாள் ராணுவ அதிகாரிகள் கொந்தளித்த சாணக்கியன். வங்கக்கடலில் அடுத்தடுத்து உருவாகவுள்ள 2 காற்றழுத்த தாழ்வு பகுதி. மஹிந்தானந்த அளுத்கமகே நளின் பெர்னாண்டோவின் மனு நிராகரிப்பு. மன்னாரில் சூழலியல் கொள்கை மன்றம் ஆலோசனை கூட்டம் மற்றும் கண்டல் தாவர பாதுகாப்பு கழிவு முகாமைத்துவ சூழலியல் வசதி நிகழ்ச்சி திட்டம். மன்னார் பொது வைத்தியசாலையில் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்ட நகரசபையின் சுகாதார குழு. சபையில் அர்ச்சுனா எம்பி உறக்கம், வரவு செலவு திட்டத்தை விமர்சித்து பதிவு.
இலங்கையில் அரச ஊழியர்கள் சேவை என்பது மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அரசு ஊழியர்களின் சம்பளம் ஏற்கனவே 3 கட்டங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அரசு துறையில் நிலவும் அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளோம். அரசு துறையை டிஜிட்டல் மயப்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபொல மற்றும் மாணவர் கொடுப்பனவு 2500 ரூபாவால் அதிகரிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளின் மாணவர்களுக்கான மாதாந்திர உதவித்தொகை 2500 அதிகரிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். மேலும் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு 5000 கல்வி உதவி வழங்க ரூபாய் 50 மில்லியன் ஒதுக்கப்படும் என்றும் இந்த குழந்தைகள் பொது கல்வியில் இணைக்கப்படுவதை ஊக்குவிக்கும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இதேவேளை 2026 ஜனவரி மாதத்துக்குள் தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த ஊதியம் ரூபாய் 1350 இருந்து ரூபாய் 1750 உயர்த்தப்படும். அடுத்த ஆண்டுக்கான பாதீட்டை முன்வைத்து நாடாளுமன்றில் ஜனாதிபதி தற்போது உரையாற்றி வருகையிலேயே இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்களின் சேவைக்கு ஏற்ப நியாயமான தினசரி ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்பது எங்களது நிலைப்பாடு. ஜனவரி 2026 முதல் தற்போதைய குறைந்தபட்ச தினசரி ஊதியமான ரூபாய் 1350 ரூபாய் 1550 உயர்த்த முன்மொழியப்பட்டுள்ளது. மேலும் ரூபாய் 1550 சம்பளத்துடன் கூடுதலாக அரசாங்கத்தால் தினசரி வருகை ஊக்கத்தொகையாக 200 ரூபாய் வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. இதற்காக ரூபாய் 5000 பில்லியன் ஒதுக்க முன்மொழியப்பட்டுள்ளது.
தேயிலை தோட்டங்கள் முறையாக நிர்வகிக்கப்படாவிட்டால், உரமிடப்படாவிட்டால், பயிர்கள் வளர்க்கப்படாவிட்டால் அவை அரசால் கையகப்படுத்தப்படும். 2041க்கு பிறகு ஒப்பந்தங்கள் புதுப்பிக்கப்படாது. இந்த தொழில் 150 ஆண்டுகள் பழமையானது. நிர்வாகத்தால் இன்னும் ஒரு தொழிலாளிக்கு ரூபாய் 1750 தினசரி ஊதியம் வழங்க முடியாவிட்டால் இந்த தொழிலின் அர்த்தம் என்ன என்றும் கேள்வி எழுப்பினார். இதேவேளை 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்காக 64,800 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் மூலம் 2026ஆம் ஆண்டுக்காக பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுகளுக்காக 3055 கோடியே 50 லட்சம் ரூபாய் மேலதிகமாக ஒதுக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்காக பாதுகாப்பு அமைச்சு, நிதி திட்டமிடல் மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு ஆகிய மூன்று அமைச்சுகளுக்கு மொத்தமாக 1,16,980 கோடியே 5 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. 2026ஆம் ஆண்டுக்காக பாதுகாப்பு அமைச்சு, நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு ஆகியவற்றுக்கு 1,01,578 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
என்னை ஹிட்லர் என கூறும் நீங்கள் எல்லாம் ரஷ்யாவா இல்லை அமெரிக்காவா என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்க்கட்சிகளிடம் கேள்வி எழுப்பினார்.
எதிர்வரும் 21ஆம் தேதி அனுர அரசாங்கத்துக்கு எதிராக மாபெரும் பேரணியை நடத்துவதற்கு ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகள் ஏற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றன. இதன்போது முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில உள்ளிட்டோர் தற்போதைய ஆட்சியை சர்வாதிகார ஆட்சிக்கும் ஜனாதிபதி அனுரவை ஹிட்லருக்கும் ஒப்பிட்டு கருத்துக்களை வெளியிட்டு பேரணிக்கு அழைப்பு விடுக்கின்றனர். இந்த கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் வகையில் ஜனாதிபதியின் இன்றைய கருத்து அமைந்திருந்தது. எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து எப்படியான நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் எங்களது கொள்கையில் மாற்றம் இல்லை. சட்டம் அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்படும். மக்களுக்கு அநீதி ஏற்படுத்தும் செயற்பாடுகள், ஊழல் மோசடிகள் உள்ளிட்டவற்றுக்கு எதிராக நாம் தீவிரமாக செயற்படுவோம். இதற்காக என்னை ஹிட்லர் என்று குறிப்பிட்டாலும் அதில் எமக்கு பிரச்சனை இல்லை என்றும் கூறியிருக்கின்றார்.
கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் 9 சக்தி வாய்ந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர்களில் 4 பேர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்று தலைமறைவாகியுள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது.
இந்த கொலையில் 6 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் நேரடியாக தொடர்புடையவர்கள் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அந்த பிரிவின் அதிகாரி இதனை தெரிவித்துள்ளார். இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 5 சந்தேக நபர்கள் சூம் தொழில்நுட்பம் மூலம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். மேலும் இந்த கொலையின் பிரதான சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தி தப்பிச் செல்வதற்கு உதவியதாக சந்தேகத்தின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த 3 ஆண் மற்றும் 2 பெண் சந்தேக நபர்கள் சிறைச்சாலை அதிகாரிகளால் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளின் அறிக்கையை கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரி நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். சம்பவம் தொடர்பில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பல சந்தேக நபர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு அவர்களிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் மேலும் விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் அந்த அதிகாரி கூறியுள்ளார். இந்த கொலை திட்டத்தை செயல்படுத்துவதில் 9 சக்தி வாய்ந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர்களில் 4 பேர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் காவலில் உள்ள சந்தேக நபர்கள் அதிகாரியால் கண்காணிக்கப்படுவார்கள் என்றும் சந்தேக நபர்கள் மீதான விசாரணைகளின் முன்னேற்றம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கும் கொழும்பு நீதவான் நீதிமன்ற எண் 8ற்கும் தெரிவிக்கப்படும் என்றும் கோட்டை நீதவான் தெரிவித்தார். மேலும் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு நீதவான் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களை எதிர்வரும் 21ஆம் தேதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் வெளிநாடுகளுக்கு தப்பி சென்ற சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு போலீசாருக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நாலக கொடகேவா இன்று காலை குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகினார்.
குற்றப்புலனாய்வு பிரிவினால் நடத்தப்படும் விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் இன்றைய தினம் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போர் காரணமாக எந்தவொரு வீடுமற்ற குடும்பங்களுக்காக 2500 வீடுகளை நிர்மாணிப்பதற்கு தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள ரூபா 3850 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு ரூபா 5000 மில்லியனாக அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
இன்று நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையின் போது ஜனாதிபதி இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வீட்டு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்கும் சகல தரப்பினர்களையும் உள்ளடக்கியதாக புதிய அணுகுமுறைக்கு அமைய தற்போது நிர்மாணிக்கப்பட்டு வரும் வீடுகள் அடங்கலாக 27,000 புதிய வீடுகளின் கட்டுமான பணிகளை பூர்த்தி செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் வீட்டு வசதி பிரச்சினைகளுக்கு தீர்வாக அடுத்த ஆண்டு முதல் தமக்கெனதோர் இல்லம் அழகான வாழ்க்கை வீட்டு வசதி நிகழ்ச்சி திட்டமானது கட்டம் கட்டமாக நடைமுறைப்படுத்தப்படும். நடுத்தர காலத்தில் 70,000 வீடுகளை நிர்மாணிக்க 2026இல் 10,000 வீடுகளை நிர்மாணிப்பதற்காக தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள 7,200 மில்லியனுக்கும் மேலதிகமாக மேலும் 3,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அப்பல் வசந்த மாதம்பெட்டிய பெர்குசன் மாவத்தை ஒபசேகரபுர ஸ்டேடியம் கம கொலம்பகே மாவத்தை மற்றும் டோரிங்டன் பிளேஸ் ஆகிய இடங்களில் வீடுகளை நிர்மாணிப்பதற்காக 15,000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சீன அரசாங்கத்தின் உதவியுடன் மொரட்டுவை, பேலியகொடை, தெமட்டகொடை, மகரகம மற்றும் கொட்டாவு ஆகிய இடங்களில் சுமார் 1996 வீடுகளுக்கு ஏற்கனவே ரூபாய் 6,500 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அவ்வீடுகளுள் ஊடகவியலாளர்கள் மற்றும் கலைஞர்களுக்கு வீடுகள் வழங்கப்படும். அரசாங்கத்தால் நிர்மாணிக்கப்பட்ட பழைய அடுக்குமாடி வீடமைப்பு கட்டட தொகுதியை புனரமைப்பதற்கு 1,180 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
உயர் நீதிமன்ற நீதிபதி எஸ் துரைராஜா பதில் பிரதம நீதியரசராக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார்.
இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் அவர் பதவி பிரமாணம் செய்தார். பிரதம நீதியரசர் பிரீதி பத்மன் சூரசேனு தற்போது வெளிநாட்டில் இருப்பதால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் பிரதம நீதியரசர் நாடு திரும்பும் வரை நீதிபதி துரைராஜா பொறுப்பு வகிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதவியேற்பு நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமநாயக்கவும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இவ்வாண்டின் இறுதிக்குள் இலங்கையின் நெருக்கடிக்கு முந்தைய பொருளாதாரத்தை மீட்டெடுத்து தனது அரசாங்கம் அதனை நோக்கிச் செல்லும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார்.
2029ஆம் ஆண்டுக்குள் 2019ஆம் ஆண்டு நாட்டில் காணப்பட்ட பொருளாதார நிலைமைகளுக்கு திரும்புவோம் என முந்தைய அரசியல் தலைவர்கள் கணித்திருந்தாலும் கூட இவ்வாண்டின் இறுதிக்குள் பொருளாதாரத்தை பழைய நிலைக்கு மீட்க முடியும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையை ஜனாதிபதி இன்றைய தினம் நிகழ்த்தினார். இதேவேளை நாட்டின் பணவீக்கத்தை 5 வீதத்திற்கும் குறைவாக வைத்திருப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என்றும் ஜனாதிபதி கூறியிருக்கின்றார். அந்நிய செலாவணி நிலைகள் நிலையானதாகவும் ஏற்றுமதி மற்றும் வெளிநாட்டு பணம் அனுப்புதல் இரண்டும் வலுவாக இருப்பதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறிய பின்னர் இரண்டாவதாக முன்வைக்கும் வரவு செலவு திட்டம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இழப்பீட்டு அலுவலகத்தின் முன்னால் இராணுவம் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளை நியமிப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சி தனது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளதாக எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ராணுவ மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளை இழப்பீட்டு அலுவலகத்தில் நியமிப்பதை எதிர்த்து ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியுள்ளதாக தனது எக்ஸ் பதிவில் கூறியுள்ளார். குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, பல ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் உள்நாட்டு பொறுப்பு கூறலில் நம்பிக்கை இல்லை என்று கூறி வருகின்றனர். அவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். அவர்களின் துன்பத்துடன் தொடர்புடைய அதே நபர்களால் வழிநடத்தப்படும் நிறுவனங்களை நம்ப முடியாது. அரசாங்கம் ஒரு உள்நாட்டு செயல்முறையை உறுதியளிக்கின்றது. ஆனால் இந்த பெயர்கள் நிறைவேறினால் அந்த குடும்பங்கள் வெளிப்படுத்திய ஒவ்வொரு பயத்தையும் அது உறுதிப்படுத்தும் என்றும் கூறியுள்ளார். கவலைகள் குறித்து விவாதிக்க ஒரு கூட்டத்தை கோரி 4 மாதங்களுக்கு முன்பு இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியதாகவும் ஆனால் இதுவரையில் எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்றும் சாணக்கியன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்தியாவின் வங்கக்கடலில் அடுத்தடுத்து 2 காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
அதன்படி எதிர்வரும் 14ஆம் திகதி தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் இதற்கு மறுநாள் முதல் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து வருகிற 19ஆம் திகதி அந்தமான் கடல் பகுதியில் மற்றொரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதனால் வரும் நாட்களில் தமிழகத்தில் மழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பிலிப்பைன்ஸில் இந்த ஆண்டு தாக்கிய மிக மோசமான கெல்மேகி சூறாவளியினால் 114 பேர் உயிரிழந்ததுடன் பலர் காணாமல் போயுள்ளனர். இந்நிலையில் மற்றொரு சூறாவளியான ஃபோங் வோங் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பிலிப்பைன்ஸை தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த புயல் தற்போது தென்கிழக்கு திசையில் வேகமாக நகர்ந்து வருகின்ற நிலையில் பொதுமக்களை அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமது பிள்ளையின் மருத்துவ தேவைக்கென பொய் கூறி நிதி சேகரிப்பில் ஈடுபட்டவர்களை யாழ்ப்பாண போலீசார் கைது செய்து கடுமையாக எச்சரித்த பின்னர் விடுவித்து அவர்களின் சொந்த மாவட்டங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளனர்.
தமது பிள்ளைக்கு உடலில் பாதிப்பு, சத்திர சிகிச்சை மேற்கொள்ள நிதி தேவை என கூறி முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் கிளிநொச்சி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மூவர் நேற்றைய தினம் யாழ்ப்பாண நகர பகுதியில் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தனர். இது தொடர்பில் தகவல் அறிந்த யாழ்ப்பாண போலீசார் குறித்த மூவரையும் கைது செய்து போலீஸ் நிலையம் அழைத்து சென்று விசாரணைகளை மேற்கொண்ட போது பிள்ளைக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ள வேண்டிய தேவை தொடர்பிலேயோ மருத்துவ அறிக்கைகளோ இல்லாத நிலையில் அவர்கள் மோசடியாக நிதி சேகரிப்பில் ஈடுபட்டமையினால் அவர்களை கடுமையாக எச்சரித்த போலீசார் உடனடியாக அவர்களின் சொந்த இடங்களுக்கு செல்ல வேண்டும் என அறிவுறுத்தி அனுப்பி வைத்துள்ளனர்.
மாவட்ட செயலாளர் கானா கனகேஸ்வரன் தலைமையில் மன்னார் மாவட்டத்தில் சூழலியல் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கண்டல் தாவர பராமரிப்பு, கழிவு முகாமைத்துவம், பனைவள முகாமைத்துவம் தொடர்பான விசேட கொள்கை மன்றம் மன்னார் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்றது.
GEF, SGP, UNDP நிதியுதவியுடன் மன்னார் கிளிநொச்சி வரையிலான சதுப்பு நிலங்களில் கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெறும் சூழலியல் செயல் திட்டங்கள் குறித்து இம்மன்றத்தில் விரிவான கலந்துரையாடல் நடைபெற்றது. மார், வீகன், USDS, சோபகந்தா, HDO ஆகிய அமைப்புகள் செயல்படுத்தும் இத்திட்டங்களின் முன்னேற்றமும் மதிப்பாய்வும் செய்யப்பட்டது. சிறப்பு விருந்தினர்களாக UNDP ஆய்வு பொறுப்பாளர் புத்திக ஹபுஆராய்ச்சி, தேசிய ஒருங்கிணைப்பாளர் தனுஜா தர்மசேன மற்றும் பிற அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மன்னார் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்கள் முக்கியமாக பங்கேற்று கண்டல் பாதுகாப்பு, பனைவள மேம்பாடு, கழிவு முகாமைத்துவம் உள்ளிட்ட துறைகள் ஒருங்கிணைந்து முன்னெடுக்கும் புதிய நடவடிக்கைகள் குறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்.
மன்னார் பொது வைத்தியசாலை மற்றும் சிற்றுண்டி சாலையின் அவல நிலை குறித்து மன்னார் நகரசபையில் முன்வைக்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைவாக மன்னார் நகரசபையின் சுகாதார குழு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது.
மன்னார் பொது வைத்தியசாலை சூழல் மற்றும் பொது வைத்தியசாலையின் கீழ் குத்தகை அடிப்படையில் இயங்கும் சிற்றுண்டி சாலையில் தொடர்ச்சியாக பல்வேறு சுகாதார குறைபாடுகள் நிலவுவதாக மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய மன்னார் நகரசபை சுகாதார குழு உறுப்பினர்கள் மற்றும் நகரசபை சுகாதார பரிசோதகர் தலைமையில் வைத்தியசாலைக்கு சென்று மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு நடவடிக்கையின் போது பல்வேறு குறைபாடு அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறிப்பாக மனித கழிவுகள் சிற்றுண்டி சாலை வளாகத்தில் காணப்பட்டமை, கழிவு நீர், மலசல கழிவுகள் திறந்த பகுதியில் விடப்பட்டவை, அதிகளவான இலையான்கள், துர்நாற்றம், ஒழுங்கற்ற கழிவகற்றல், நுளம்பு பெருக்கத்திற்கு சாதகமான சூழல், கழிவுநீர் வாய்க்கால்களில் புழுக்கள், உணவுப் பொருட்கள் ஒழுங்கான முறையில் களஞ்சியப்படுத்தப்படாமை, அழுக்கான சமையலறை, கழிப்பறை தொட்டிகள் மூடப்படாமை உள்ளடங்கலாக பல்வேறு குறைபாடுகள் இனங்காணப்பட்டது. இவ்வாறான நிலையில் குறித்த சிற்றுண்டி சாலைக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளதுடன் வைத்தியசாலை நிர்வாகத்துக்கும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வது தொடர்பாக கடிதமும் அனுப்பி வைக்கப்பட உள்ளது.
வடக்கு மாகாணத்துக்கு எந்த நிதியும் இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்ட அளவாக ஒதுக்கப்படவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார்.
2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றில் ஜனாதிபதி அறிவித்த போது சபையில் அர்ஜுனா எம்பி உறக்கத்தில் இருந்த புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. இந்நிலையில் தனது உத்தியோகபூர்வ பேஸ்புக் தளத்தில் பதிவொன்றினையிட்டு வரவு செலவு திட்டத்தை விமர்சித்துள்ளார். ஜனாதிபதியின் பேச்சு புத்தகமாக தரப்பட்டிருக்கின்றது. மேலோட்டமாக பார்த்தேன். வடமாகாணத்துக்குரிய எந்த சிறப்பு நிதியும் எங்கேயும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். கடந்த முறை 5000 மில்லியன் வீதி அபிவிருத்திக்காகவும் 1500 மில்லியன் வட்டுவாகல் பாலத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது என்றெல்லாம் ஏமாற்றப்பட்டோம். நூலகத்துக்கு 200 மில்லியன் என்றார்கள். இங்கே எந்த தடவை எதுவுமே இல்லை. கடந்த தடவை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்ட 9.3 மில்லியன் கூட பாவிக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். வடக்குக்காக ஒதுக்கப்பட்ட 5000 மில்லியன் நிதியும் பாவிக்கப்படவும் இல்லை. திருப்பி அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அது திருப்பி கிடைக்கப் போவதுமில்லை என்றும் விமர்சித்துள்ளார்.
நுகேகொடையில் எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள அரசாங்க எதிர்ப்பு பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பங்கேற்க மாட்டார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
நுகேகொடை அரசியல் சமர் தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட அவர் மேலும் கூறியவை வருமாறு: நாட்டு மக்களுக்கு வாக்குறுதிகளை வழங்கி நிறைவேற்றுமாறு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலேயே இதற்குரிய நடவடிக்கை இடம்பெறவுள்ளது. இதில் பங்கேற்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பு குறித்து கட்சிகள் எடுக்கும் முடிவை நாம் மதிக்கின்றோம். நுகேகொடை பேரணியில் மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்க மாட்டார். எனினும் அவரது ஆசீர்வாதம், ஆதரவு அக்கூட்டத்துக்கு நிச்சயம் இருக்கின்றது. மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடிய தலைவர் தான் மஹிந்த ராஜபக்ஷ. அவரின் வழிகாட்டலுடன் எமது பயணம் தொடரும். நுகேகொடை அரசியல் சமரானது அரசாங்கத்துக்கு நிச்சயம் கடுமை அழுத்தமாக அமையும் எனவும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.